பெண்கள் முகராசியாக மாற ஒரு எளிய தானம் தெரியுமா? இந்த ஒரு பொருளை தானம் செய்தால் வீட்டிலுள்ள பெண்களின் முகமே ஜொலிக்கும். பெண்கள் தங்கள் கையால் மங்களப் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். சீப்பு, முகம் பார்க்கும் கண்ணாடி, மஞ்சள் சரடு, கண்மை, குங்குமம், மஞ்சள் இந்த பொருட்களை வாங்கி வெற்றிலை பாக்கின் மேல் வைத்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை தானம் செய்தால் வீட்டிலிருக்கும் பெண்கள் முகராசியாக மாறுவார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். சுமங்கலி பெண்களுக்கு ஷேர் செய்யுங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனல் ஸ்ரீ ஜோதி லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.